Vidaamuyarchi படம் செகண்ட் ஷெட்யூல் அசர்பைசான் இப்போ போயிட்டுருக்கு. எந்த சமயத்தில் தல அஜித் சாருக்கு ஒரு பிரேக் ஒன்று கிடச்சிருக்கு. இதனை யூஸ் பண்ணி எல்லா ரசிகர்களும் எல்லா ஃபேன்ஸும் அவரை சூழ்ந்துட்டாங்க. எல்லாரும் தலையை நேரடியாக பார்த்து அப்படியே அவர் கூட ஃபோட்டோ அண்ட் செல்ஃபியில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஃபோட்டோ அண்ட் வீடியோ இப்போ இணையத்தில் செம்மையாக அப்படியே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த லுக்கில் பார்க்கும்போது தல அஜித் சார் சுமார் 15 கிலோ அளவுக்கு எடையை குறைச்சி சும்மா ஸ்லிம் ஆயிட்டாரு. அதுவும் படத்துடைய வெறித்தனமான ஒரு லுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு. படத்தில் Thala Ajith sir double act பண்ணுறாரு. ஒரு லுக் சால்ட் பெப்பர் லுக், இன்னொரு லுக் பிளாக் ஹேரில் சும்மா வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் மிரட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ் திருமேனி அண்டு அவங்களுடைய டீம் ரொம்ப ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம், ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய அப்டேட்டுகள் வந்துட்டுச்சு. ஆனால் இது எதுவுமே அஃபீஷியல் அப்டேட் இல்லை. இன்னும் லைக்கா தரப்புலேருந்து எந்த விதமான அஃபீஷியல் அப்டேட் இன்னும் வரல. ஆனால் இதே மாதிரியான அன்அஃபீஷியல் அப்டேட் நாளுக்கு நாள் டே பை டேவாக விடாமுயற்சி படத்தினை பற்றின அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது படம் சும்மா வேற லெவலாக தான் இருக்கும். எல்லாருமே விடாமுயற்சி படத்தினை பற்றின அந்த அப்டேட்டுக்காக தான் அப்படி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எல்லா இடத்துலையும் அப்டேட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வலிமை அண்டு துணிவு இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ஏகா ஃபேன்ஸ் மட்டும் எல்லாருமே அப்டேட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதனை தொடர்ந்து விடாமுயற்சி படத்துக்கும் இதே நிலைமை தான் நீடிக்குது. அநேகமாக படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் ப்ரோமோ வீடியோ எந்த நேரத்தில் வேணாலும் வெளிவரலாம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட்டில் அது எடுத்தாச்சு. அந்த எப்போ வெளிவரும் அப்படின்னு தான் இன்னும் தெரில. கண்டிப்பாக தல அஜித் சாருடைய பர்த்டே எப்போ இந்த ஃபர்ஸ்ட் லுக் ட்ரெய்லர் வெளிவரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அப்டேட் போயிட்டுருக்கு. எது எப்படியோ லைக்கா தரப்படுறது வந்து இன்னும் ஒரு அஃபீஷியல் அப்டேட் கூட வரல. அது வந்தால் தான் உண்மை. ஏக ஃபேன்ஸ் தல அஜித் சார் இந்த லுக்கில் பார்க்கும்போது எப்படி இருக்காரு அப்படிங்கிறத மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தலை இப்போ தான் கூடிய அப்டேட் இருந்தால் கூட நம்ம சேனல் டக்குனு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ தலை ரசிகர் ஷேர் பண்ணுங்க. ஓகே சார், இப்போ புதிய அப்டேட்னு சந்திப்போம்.